அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Days with Fowmi. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மட்டனை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கீரி வச்சுருக்கேன். தக்காளி, 1/2 கிலோ மட்டன், கொத்தமல்லி, பட்டை ஒரு துண்டு, மசாலா தூள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, தேவையான அளவு எண்ணெய், கொத்தமல்லி தழை. இப்போ பாருங்கள், நான் மண்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ மண்சட்டியில் இதுக்கு தேவையான அளவு நம்ம ஆயில் ஆட் பண்ணியிருக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு துண்டு பட்டையை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ பட்டை நல்லா பொரிஞ்சோடனே இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்கிக்கலாம். நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஒரு ஆஃப் கண்டிஷன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனும் இந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த கறி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து தக்காளி, இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி, கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த தக்காளியில் கொஞ்சம் ஒரு ஆஃப் கண்டிஷன் மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்ச மசாலா தூள் எல்லாத்தையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் மசாலா தூளோடு அந்த கறி எல்லாமே வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த மசாலா தூள், வெங்காயம், தக்காளி, கறி எல்லாமே நல்லா வதங்கி இருக்குது. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து மட்டன் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கு. ஒரு பெரிய கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மட்டன் வேகணும். நீங்கள் தண்ணி கம்மியாக ஆட் பண்ண போகும்போது அடி பிடிச்சிரும். அதனால் வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி பெரிய கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு விட்டுறணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இதை வேக வைக்கணும் இந்த கறியை. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து திறந்து திறந்து பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும், கிண்டி விட்டுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
உங்கள்கிட்ட டைம் நிறையா இருந்துச்சுன்னா மண்சட்டியில் செய்யுங்க. சப்போஸ் டைம் கம்மியாக இருந்துச்சு, ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தீங்கன்னா குக்கர்லேயே செய்யுங்க. நானே இது குக்கரில் தான் எப்பயுமே நான் மட்டனாக இருக்கட்டும் எதுவுமே நான் குக்கரில் தான் நான் செய்வேன். மட்டன் கிரேவியாக இருக்கட்டும் குழம்பா இருக்கட்டும் எதுவுமே குக்கரில் தான் செய்வேன். நானே ஃபஸ்ட் டைம் தான் இது மண்சட்டியில் செஞ்சு பார்ப்போம். ஏன்னா எல்லாருமே அந்த காலத்தில் உள்ள எங்கள் அம்மா எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, மண்சட்டியில் செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும், அப்போல்லாம் நாங்கள் மண்சட்டியில் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி நம்மளும் இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே ஒன் டைமு. சரி கொஞ்சம் டைமும் இருந்ததுனால நான் வந்து ஸ்லோவாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு இது வேகிறதுக்கு. ஆஃப் அன் ஹவர் ஸ்லோவாகவே இதை குக் பண்ணியிருந்தேன். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இது ஒரு கரெக்டான டைம் வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சு இது வேகிறதுக்கு, மட்டன் வேகிறதுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இறக்கி வச்சாச்சு. இப்போ கிரேவி கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். மட்டனும் நல்லா வெந்திருக்குது. இப்போ பாருங்கள், உங்களுக்காக நான் வந்து ஒரு பீஸை நல்லா மசிச்சு காட்டுறேன் பாருங்கள். மட்டனும் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இந்த மட்டன் வந்து இளங்கறினால டக்குன்னு நல்லா வெந்துருச்சு. இதே நான் கொஞ்சம் கறி நல்லா ஹார்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து குக்கரில் கூட வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.